Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்க இயல் ஒன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் அமுத தமிழ் அப்படின்ற டைட்டில் பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் தமிழ். உலக மொழிகளில் தொன்மையானது தமிழ். தமிழ் மென்மையையும் இனிமையையும் வளமையையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது தமிழ். காலச் சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது தமிழ். நாமக்கல் கவிஞரின் வரிகள். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றத்தாரையும் இகழாது. அன்பையும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். சொல்லும் பொருளும். குறி குறிக்கோள், விரதம் நோன்பு, நெறி வழி, பொழிகிற தருகின்ற. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொள்ள வேண்டும் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். தமிழ் மொழி அனைவரிடமும் அன்பையும் அறத்தையும் தூண்டுகிறது. நாமக்கல் கவிஞர் எனப்படுபவர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரின் பன்முகத்தன்மைகள். தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர். தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் என அழைக்கப்பட காரணம் காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரின் நூல்கள்: மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. அருள்நெறி அறிவை தரலாகும் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நாமக்கல் கவிஞர் பாடல்கள். கத்தியின்றி இரத்தமின்றி என்னும் பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். ஒன்றல்ல இரண்டல்ல. நீர்வளமும் நிலவளமும் பொருள்வளமும் அறிவு வளமும் நிறைந்தது தமிழ்நாடு. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்று பாடியவர் உடுமலை நாராயண கவி. தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம் என பாடியவர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர் உடுமலை நாராயண கவி. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயண கவி. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் படைத்தவர் உடுமலை நாராயண கவி. சொல்லும் பொருளும். ஒப்புமை இணை, முகில் மேகம், அற்புதம் விந்தை, உபகாரி வள்ளல். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. பரிபாடல் என்பதை இசைப்பாடல் நூல்.
பரிபாடல் என்பது இசைப்பாடல் நூல். வான்புகழ் கொண்டது எனப்படுவது திருக்குறள். அகம், புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாகக் கொண்டு பாடப்பட்டவை சங்க இலக்கியங்கள். முல்லைக்குத் தேர் தந்து மழைமேகத்தை விடப் புகழ் பெற்றவன் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காகத் தன் தலையையே தரத் துணிந்தவன் குமண வள்ளல். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பழமையும் புதுமையும் மிக்க மொழி தமிழ். மொழியின் இரு பிரிவுகள்: பேச்சு மொழி, எழுத்து மொழி. எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்த உருவாக்கப்பட்டது மொழி. ஒருவர் கருத்தை மற்றொருவர் அறிந்து ஒருமித்துச் செயல்பட உதவுவது மொழி. மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மொழிகள் பல தோன்றக் காரணம் தனித்தனி ஒலிக் குறியீடுகளை உருவாக்கிக் கொண்டமையே. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழி. பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. எழுதுவதும் படிப்பதும் மொழியின் இரண்டாம் நிலை. கண்ணால் கண்டு உணருமாறு வரிவடிவமாக எழுதப்படுவது எழுத்து மொழி. நேரில் சந்திக்க இயலாத நிலையில் செய்தியைத் தெரிவிக்க உதவுவது எழுத்து மொழி. மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்வதற்குக் காரணம் எழுத்து மொழி. ஒலி வடிவில் அமைவது பேச்சு மொழி. வரி வடிவில் அமைவது எழுத்து மொழி. உடனடி பயன்பாட்டிற்கு உரியது பேச்சு மொழி. நீண்டகால பயன்பாட்டிற்கு உரியது எழுத்து மொழி. தமிழ் மொழியில் பேச்சு, எழுத்து ஆகிய இரண்டு வடிவங்களும் பயன்பாட்டில் உள்ளன. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்துவது பேச்சு மொழி. கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாகக் கொண்டது இந்த பேச்சு மொழி. பேச்சு மொழியின் சிறப்புக் கூறுகள்: பேசுபவரின் உடல் மொழி, உச்சரிப்பில் ஏற்ற இறக்கம். பேசப்படும் சூழலைப் பொறுத்து பேச்சு மொழியின் பொருள் வேறுபடும். குழந்தையை நல்லா கவனிங்க என்பதில் கவனித்தல் என்பதன் பொருள் பேணுதல். நில் கவனி செல் என்பதில் கவனி என்னும் சொல் பாதுகாப்பு என்னும் பொருளைத் தருகிறது. என்னால் போக முடியாது என்னும் தொடர் ஓங்கி ஒலிக்கும்போது மறுப்பை உணர்த்தும். அதே தொடர் மென்மையாக ஒலிக்கும் போது இயலாமையை உணர்த்தும். நான் பறவையைப் பார்த்தேன் என்னும் தொடரில் நான் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் பறவையைப் பார்த்தது யார் என்னும் வினாவுக்கு விடையாகும். பறவையை என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் நீ எதைப் பார்த்தாய் என்னும் வினாவுக்கு விடையாகும். பார்த்தேன் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் நீ பறவையை என்ன செய்தாய் என்னும் வினாவுக்கு விடையாகும். சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதைக் கூறும் நன்னூல் நூற்பா.
எடுத்தல், படுத்தல், நலிதல், உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்துக் கருதப்படும் மொழியாகும். மு. வரதராசனார். எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவது கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே. மு. வரதராசனார். பேச்சு மொழி இடத்திற்கு இடமும் மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். இருக்கு, இருக்குது, கீது என்பவை இருக்கிறது என்னும் சொல்லின் பல வடிவங்கள். பேச்சு மொழியில் மாற்றங்கள் ஏற்படக் காரணங்கள் வாழும் இடத்தின் நில அமைப்பு, இயற்கைத் தடைகள். வெவ்வேறு இடங்களில் வாழும் மக்களுக்கு இடையேயான தொடர்பு குறையும் பொழுது மாற்றங்கள் மிகுதியாகி புதிய மொழிகள் பிரியும். ஒரு மொழியிலிருந்து பிரியும் புதிய மொழி கிளைமொழி. தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளைமொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். பேச்சு மொழிக்கு நாம் தரும் வரி வடிவம் எழுத்து மொழி. ஒரு மொழி நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு வேண்டியது எழுத்து வடிவம். எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப சொற்கள் சிதையாது. காலத்துக்குக் காலம் எழுத்தின் வரி வடிவம் மாறுபடும். பேச்சு மொழியை உலக வழக்கு என்பர். எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்பர். பேச்சு மொழியில் சொற்கள் குறுகி ஒலிக்கும். எழுத்து மொழியில் சொற்கள் முழுமையாக எழுதப்படும். நல்லா சாப்டான் என்பது பேச்சு மொழி. நன்றாக சாப்பிட்டான் என்பது எழுத்து மொழி. பேச்சு மொழியில் உணர்ச்சிக் கூறுகள் அதிகம். எழுத்து மொழியில் உணர்ச்சிக் கூறுகள் குறைவு. உம், வந்து போன்றவை சொற்களுக்கு இடையே பேசப்படும் பொருளற்ற ஒலிக் குறிப்புகள். பேச்சு மொழி எளிமையாக கருத்தை உணர்த்தக் காரணம் பேச்சுடன் உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவது. எழுத்து மொழி திருத்தமான மொழிநடையில் அமையக் காரணம் சிந்தித்து எழுதப்படுவது. திருத்தமான இலக்கிய நடையில் அமையாதது பேச்சு மொழி. பேச்சு மொழி விரைந்து மாற்றமடையக் காரணம் மக்களின் மனநிலைக்கு ஏற்ப அமைவதால். பிற மொழிச் சொற்கள் மிகுதியாக இடம் பெறுவது பேச்சு மொழியில். மொழித் தூய்மை பேணப்படுவது எழுத்து மொழியில். ஈ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பது பேச்சு மொழியில். இலை அப்படின்றத எல அப்படின்னு சொல்லுவோம். உலகம் அப்படின்றத ஒலகம் அப்படின்றோம். ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு தேவைப்படுவது பேச்சு மொழி. ஒரு மொழி காலம் கடந்து வாழ்வதற்கு தேவைப்படுவது எழுத்து மொழி. தமிழை இரட்டை வழக்கு மொழி என்று கூற காரணம் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருப்பது.
இன்றும் எழுத்துத் தமிழைப் பயன்படுத்தி வருபவை நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்கள். இக்காலத்தில் பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கக் காரணம் ஒலிப்பதிவு மற்றும் ஒலிப்பதிவு. பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகள்: எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும். இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். செந்தமிழைச் செந்தமிழாகச் செய்வதும் வேண்டும். பேச்சில் சொற்களின் இறுதியில் உகரம் சேர்வதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லு, நில்லு. பேச்சில் ஆ என்னும் எழுத்து இ என மாறுவதற்கு எடுத்துக்காட்டாக வந்தியா, சாப்டியா. மொழி காலத்திற்கேற்ப மாறுகிறது. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். தவறான கூற்று. பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி. எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். சொலவடைகள். சிறு சிறு தொடர்களாக வட்டாரப் பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை சொலவடைகள். பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டுக் கூறுகளையும் கொண்டவை சொலவடைகள். நாட்டுப்புற மக்கள் தம் பேச்சில் இயல்பாகப் பயன்படுத்துபவை சொலவடைகள். தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கு உரிய தனிச் சிறப்பு சொலவடைகளைப் பயன்படுத்துதல். சொலவடைகளும் அவை உணர்த்தும் பொருளும். புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? இது வந்து பிடிவாதம் அப்படின்னு சொல்லணும். அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. இழந்த காலம் திரும்பாது. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை, நீண்டகால பகை. எறும்பு ஊற கல்லும் தேயும், முயற்சி வெல்லும். உழைக்கிற மாடுதான் ஊருக்குள் விலை போகும், திறமை மதிக்கப்படும். அடை மழை விட்டாலும் செடி மழை விடாது, முடிந்த பின்னும் தொடரும் துன்பம். நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம், திடீர் முடிவு. குடல் கூழுக்கு அழுவதாம் கொண்டை பூவுக்கு அழுவதாம், பிறர் துன்பம் அறியாமை. சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? கற்பனை மட்டும் உதவாது. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? தகுதியறிந்து செயல்படு. ஆயிரம் கலம் நெல்லுக்கு ஒரு அந்துப்பூச்சி போதும். சிறு தீமை எல்லாவற்றையும் கெடுக்கும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? செயலே சிறப்பு. கையை ஊனித்தான் கரணம் போட முடியும், உழைத்தால்தான் பலன். காவடிப் பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும் தன் துன்பம் தனக்குத்தான் தெரியும். இருப்பவனுக்கோ புளியேப்பம், இல்லாதவனுக்கோ பசியேப்பம். அவரவர்களுக்கு அவரவர் கவலை. நாலு வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். பயனற்ற செயல், ஓய்வில்லாமை. பாடிப் பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? அறிவற்ற உழைப்பு வீண். அதிர அடிச்சா உதிர விளையும். பெரும் முயற்சி பயன் தரும். குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா? எதை பற்றியும் கவலைப்படாமை. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். சிறு நன்மையில் மனநிறைவு அடைதல். கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி அரிதானது. இதை விட்டாலும் கதியில்ல, அப்பால போனாலும் விதி இல்ல, வேற வழி இல்லாமை. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல், உதவி செய்ய யாரும் இல்லாமை. அல்லறுவன் பக்கத்தில் இருந்தாலும் கில்லறுவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. சிறு சிறு துன்பம் செய்பவன். சில செய்திகள். முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஐவகை நிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு துவர்ப்பு கார்ப்பு உவர்ப்பு. அறிஞர் அண்ணாவின் சிறப்பாக கூறப்படுவது அவரது அடுக்கு மொழி நடை. நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் ஒன்று இதோட முடிந்தது. இதுக்கு அடுத்து நம்ம இயல் டூ பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.